Peranbu serial August 5 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ராஜிமா சண்மதி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு கேஸ் எடுத்து ஜெயிச்சு இண்டிபெண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்த நான் வெளியே சொல்லணும், அது வரைக்கும் கார்த்திக் கூட தெரியாமல் அப்படியே பொத்தி வச்சுப்பேன் அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க. சரி உனக்கு எப்போ இந்த காதல் வந்துச்சு அப்படின்னு ராஜிமா கேட்க, அதுவா கார்த்திக் எனக்கு லவ்வரை நடிச்சு இந்த ரிங்கை என் கையில் மாட்டி விட்டார்ல, அப்போ தான் என்னையே அறியாமல் லவ் வந்துருச்சு. என்ன என்னாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த மோதிரத்தை பார்க்கும்போதெல்லாம் கார்த்திகோட நினைப்பு தான் வருது. எப்படி தான் என்னை நான் கண்ட்ரோல் பண்ணிக்க போகிறேன்னே தெரியல. கார்த்திகை ரொம்ப பிடிச்சிருக்கு ராஜிமா, நான் கார்த்திகா லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ஒரு நாள் உங்ககிட்ட சொன்னேன்ல, ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா அப்படியே ஹார்ட் பீட்டெல்லாம் வைப்ரேட் ஆகணும்னு. இந்த சினிமாவில் வர மாதிரி அவரை பார்க்கும்போது என்னை சுற்றி பல்ப் எரியணும்னு சொன்னேன்ல, அன்றைக்கி அது நடந்துச்சு ராஜிமா. இந்த சினிமாவில் நடக்கிற மாதிரி இந்த உலகமே என்னை சுற்றி ஃப்ரீஸ் ஆகணும் அவன் என்னை பார்த்து நடந்து வரும்போதுன்னு சொன்னல, அது அன்னைக்கு நடந்துச்சு ராஜிமா. அந்த புகை மூட்டத்தில் அவன் நடந்து வந்தது என் மனசுக்குள்ளேயே இருக்கு ராஜிமா. ராஜிமா என்ன நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னது உங்கள் முகம் இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சண்மதி கேட்டுட்ருக்க, ராஜி ரொம்பவே சந்தோஷப்பட்டு உன் முகத்தில் இருக்கிற சந்தோஷம் என் முகத்தில் வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, வெளியே நின்று சாமி எல்லாமே கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பாகிறாங்க. சண்மதிக்கு ரிங்கை மாட்ட வச்சு நானே அவனை காதலிக்க வச்சுட்டேன் ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாரு ஷாம். ராஜி அவங்க வீட்டில் சமைச்சிட்ருக்காங்க. அப்போ கார்த்திகோட அப்பாவும் மாமாவும் வீட்டுக்குள்ளே வராங்க. என்ன ராஜி என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டேன், அதுவும் இல்லாமல் ஏதோ ஸ்வீட் பண்ணிகிட்ருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம என்ன நடக்கணும்னு நினச்சோமோ அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து பக்கத்தில் உட்காந்து சண்மதி கார்த்திக்கு விரும்புறதா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே கார்த்திக் கிட்ட சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க கார்த்திகோட மாமா. இல்லை என்கிட்ட சொல்லிட்டா, அவளுக்கு ஒரு கேஸ் கிடச்சி ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் கார்த்திக் கிட்ட சொல்லுவாளாம் அப்படின்னு ராஜி சொன்னதுமே, சொல்லட்டும் சொல்லட்டும், அவ மெதுவாக சொல்லட்டும், இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றது உறுதியாயிடுச்சு, எப்போ அதுக்கான நேரம் வருதோ அப்போ வரட்டும், சும்மா சொல்லக்கூடாது ராஜி, சண்மதி வீட்டுக்கு சமையல்கார அம்மாவா போய் சாதிச்சிட்ட நீ அப்படின்னு கார்த்திக் அப்பா சொல்லிட்டு இருக்க, அவ கார்த்திகை பிடிச்சிருக்குன்னு அவங்கிட்டயே நேராக போய் சொல்லியிருந்தா கூட நான் இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன், ஆனால் அவள் என்கிட்ட சொன்னது அப்படியே மிதக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, கரெக்டாக கார்த்திக் வராங்க. இது உடனே அவனுக்கு தெரிஞ்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அங்கேருந்து கிச்சனுக்குள்ளே போயிடுறாங்க. என்ன எல்லாரும் என்னமோ பேசிட்டு இருந்தீங்க, நான் வந்தது அப்படியே சைலண்ட் ஆயிட்டீங்க, என்னம்மா ஸ்வீட் ஸ்மெல்லெல்லாம் வருது, ஏதாவது விசேஷமா அப்படின்னு கார்த்திக் கேட்க, ராஜி வெளியே வந்து இன்னைக்கு ரக்ஷபந்தன் அப்படின்னு சொல்ல, ஓ ஆமால, இதெல்லாம் இப்போ நம்ம ஊர்லேயும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம் மாப்பிள்ள, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டு இங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் கொண்டாடிட்டு இருக்காங்களே, அதே மாதிரி நம்மளும் கொண்டாடலான்னு தங்கச்சிம்மா ஸ்வீட் செஞ்சிட்ருக்கு அப்படின்னு கார்த்திக் மாமா சொல்லிட்டு இருக்க, இல்லையே எல்லாரும் ஏதோ சேர்ந்து சமாளிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கார்த்திக் கேட்க, அதுக்குள்ள ராஜி கையில் என்ன கயிறு அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னைக்கு ஆஃபீஸில் எல்லாரும் ரக்ஷபந்தன் கொண்டாடினாங்க, அப்போ ஒரு பொண்ணு பிரதரோடா நினச்சி என் கையில் கயிறை கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்ல, யார்ரா சண்மதியா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, கார்த்திக் அப்பாங்கிறாரு. இல்லடா சண்மதி கூட வேலை பார்க்குற பொண்ணான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்ல, வேற பொண்ணு, ஆக்சுவலாக சண்மதி ஒரு கயிறு எடுத்துட்டு என்கிட்ட வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ராஜிமா அச்சோச்சோ அப்படிங்கிறாங்க. பதட்டப்படாதீங்கம்மா, நான் அப்படியே ஆடி போயிட்டேன். ஆனால் பக்கத்தில் இருந்தவன் கையில் அவ கட்டிட்டா. அவ நடந்துக்கிட்டதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவள் என்னை காதலிக்கிறா அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, ஆமாண்டா அவ உன்னை காதலிக்கிறாங்கிறாங்க ராஜி. அம்மா என்னம்மா நான் சொன்னதே எனக்கு திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகும்போது, டேய் அவள் என்கிட்ட சொன்னது தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல ஓடி வந்து கார்த்திக் நின்று, அம்மா என்ன சொல்கிறீங்க, என்ன சொன்னீங்க, இன்னொரு தடவை சொல்லுங்கள், அவள் என்ன சொன்னா, அம்மா ப்ளீஸ்மா என்ன சொன்னான்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, உன்னை அவளுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அவளுக்கு ஒரு கேஸ் கிடச்சி ஜெயிச்சதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட சொல்லுவாளாம், அது வரைக்கும் நான் சொன்னேன்னு அவகிட்ட காட்டிக்காத, எதுவுமே தெரியாத மாதிரி இரு அப்படின்னு சொல்ல எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வானதி ஃபோட்டோவை பார்த்துட்டே ராஜி, கடவுள் நம்மளை கைவிடலடா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இழுத்த தேரா சண்மதி நிற்கிறா, அவளுக்கு சீக்கிரமாக ஒரு கேஸ் கிடைக்கணும், அதில் ஜெயிக்கணும், அதுதான் நம்ம பிரார்த்தனையாக இருக்கணும். கார்த்திக் நீ ரொம்ப கவனமாக இருக்கணும், ஒரு பக்கம் ஷாம், இன்னொரு பக்கம் அமுதா ஆர்த்தி, இது எல்லாத்தையும் மீறி சண்மதி பத்திரமா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்றாங்க ராஜி. இன்னொரு பக்கம் ஷாமை பார்க்கறதுக்காக அமுதா ஆர்த்தி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஷாம், நானே உனக்கு ஃபோன் பண்ணலான் இருந்தேன், அதுக்குள்ளே நீயே எனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்ட, ஏதாவது குட் நியூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, குட் நியூஸ் இல்லை பேட் நியூஸ். சண்மதி எனக்காகவே பிறந்தவ, நான் அவளுக்காக தான் வாழ்கிறேன், அவள் தான் என் மனைவி அப்படின்னு நான் நினச்சிருக்கும் போது அவள் யாரையோ லவ் பண்ணுறேன்னு சொன்னான். அது பொய்ன்னு எனக்கு தெரியும். அதை நான் பொய்ன்னு ப்ரூஃப் பண்ண வந்தா கார்த்திகை லவ் பண்ணுறதா நடிச்சா. அதை பொய்ன்னு அவகிட்ட சொல்லி கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணலான்னு போனா அப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி ராஜிமா கிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையும் ஃப்ளாஷ்பேக்காக அப்படியே ஷாம் வந்து அமுதா கிட்ட சொல்கிறாங்க. அவ அங்கே அப்படி சொன்னதும் நான் அங்கேயே செத்துட்டேன். அவள் எப்படி என்னை விட்டுட்டு கார்த்திகை லவ் பண்ணா? நான் அழகா இல்லையா, படிக்கலையா, இல்லை நல்லா சம்பாதிக்கலையா, எனக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு சொல்லி ஷாம் கேட்டுகிட்டே இருக்க அமுதாவும் ஆர்த்தியும் ரொம்பவே ஷாக் ஆகி, ஏ ஷாம், ஒரு ஆம்பளை இப்படி அழலாமா? நீ அழறதுனால நீ ஆசைப்பட்ட சண்மதி உனக்கு கிடைக்க போறாளா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அவள் எனக்கு கிடைக்க போகிறதில்ல, கிடைக்க மாட்டா, அவளுக்கு கேஸ் கிடைக்கும், ஜெயிப்பா, அப்புறம் அவங்க அப்பா கிட்ட போய் அந்த கார்த்திகை லவ் பண்ணுறேன்னு சொல்லுவா, அவரும் சரின்னு சொல்லுவார், அப்புறம் எங்கள் வீட்டுக்கு இன்விடேஷன் வரும், அதையெல்லாம் பார்க்க நான் உயிரோடு இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஷாம் முட்டாள் மாதிரி பேசுகிற, உன்னை போய் நான் புத்திசாலின்னு நினச்சனே அப்படின்னு சொல்ல, வேற என்ன பண்ண சொல்றீங்க, அந்த கார்த்திகையும் சண்மதியும் அடிச்சு காலி பண்ணிட்டு அப்படின்னு கேட்க, காலி பண்ணிட்டு நீ ஜெயிலுக்கு போக போறியா, இல்லை கூடவே சேர்ந்து நீயும் சாக போறியா அப்படின்னு கேட்க, எனக்கு வேற வழி தெரியலங்கிறாங்க ஷாம்.
வேற வழி இருக்கு ஷாம். உனக்காகவே பிறந்த சண்மதியை இன்னொருத்த பூந்து மடக்கி சாமர்த்தியமாக நடந்துட்டு இருந்திருக்கான். உனக்கு அவன் மேலே கோவம் வரலையா? நீ நினைக்கிற மாதிரி சண்மதி மேலே எந்த தப்பும் இல்லை. அந்த கார்த்திக் தான் அதையும் இதையும் பேசி அவ மனசை மாற்றி மயக்கி அவ கூட சேர்ந்திருக்கான். உன்கிட்ட இருந்து சண்மதியை பிரிச்சிருக்கான். நீ சண்மதியை கார்த்திக் கிட்ட இருந்து பிரிச்சு ஒரே அடியை விரட்டி அடிக்கணும் அப்படின்னு அமுதா சொல்ல எப்படிங்கிறாங்க ஷாம். ஷாம் இப்போ என்ன, சண்மதிக்கு ஒரு கேஸ் கிடைக்கணும், அதில் அவள் ஜெயிக்கணும், அப்போ தான் அவளுக்கு கல்யாணம், சரியா? நாம ஒரு கேஸை உருவாக்குவோம், அதில் கார்த்திகை குற்றவாளியாக்குவோம். சண்மதி எப்படியும் கார்த்திகை வாதாடுவா, ஆனால் அதில் எப்படியும் அவளால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா கார்த்திக் பண்ண தப்பெல்லாம் வெளியே வரும். கேஸில் சண்மதி தோத்த மாதிரி ஆயிடும், கார்த்திக் ஒரு அயோக்கியன்னு தெரிஞ்சிடும். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. உனக்கு சண்மதி உனக்கு கிடைச்சா சந்தோஷம், ஆனால் எங்களுக்கு கார்த்திக்கு சண்மதி கிடைக்கலன்னா சந்தோஷம் அப்படின்னு அமுதா சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் நடக்குமாங்கிறாங்க ஷாம். கண்டிப்பாக நடக்கும் ஷாம், நாங்கள் சொல்கிறத நீ அப்படியே கேட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்ல, சரிங்க நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், எவ்வளோ செலவு வேணாலும் பண்ணுறேன், நீங்கள் கூப்பிட்டா நான் வரேன், சொல்லுங்க நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஷாம் இது சாதாரண விஷயம் இல்லை, இது கத்தி மேலே நடக்கிற மாதிரி போலீஸ் கோர்ட்டு சட்டம் எல்லாம் இன்வால்வ் ஆகும். ஆனாலும் நம்ம ஜெயிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் தான் யோசிக்கிறேன். நீ கவலைப்படாத, சண்மதி உனக்கு தான், நீ நம்பிக்கையோட இரு அப்படின்னு பேசி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜிமா சண்மதி வீட்டில் வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ காஃபி கொண்டு போய் அவங்க அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பவானி எங்கன்னு சொல்லி கேட்டு பவானிக்கு கொண்டு போய் காஃபி கொடுக்கலான்னு அவங்க ரூமுக்கு போகிறாங்க. பவானி இங்கே வச்சிருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனில் சிக்னல் கிடைக்கலன்னு வெளியே வராங்க. அந்த டைமில் ராஜிமா காஃபி அங்கே வச்சுட்டு குழந்தைகிட்ட விளையாடிட்டு அவங்க வெளியே வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பவானி உள்ளே போய் பார்க்கும்போது செயின் காணாமல் போயிடுது. உடனே நேராக கீழே இறங்கி வந்து ராஜிமா கிட்ட, என் செயின் எங்க, கோல்டு செயின் எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியலங்கிறாங்க ராஜி. ஏன் யார்கிட்ட என்ன பேசுகிற அப்படிங்கிறாங்க சண்மதியோட அம்மா. நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், யாரை எங்கே வைக்கணும்னு உங்களுக்கு தான் தெரியல. சமையல் வேலை பார்க்குறவங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்களை நடத்தணும். அளவுக்கு அதிகமாக இடம் கொடுத்தா இப்படித்தான். இன்னைக்கு என் பெட்ரூம் வரைக்கும் வந்து என் செயினை திருடி இருக்காங்க அப்படின்னு பவானி பேசிட்டு இருக்க, பவானின்னு கத்துனாங்க சண்மதியோட அம்மா. கரெக்டாக சண்மதியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னாச்சுமா என்னாச்சு அண்ணி அப்படின்னு சொல்லி சண்மதி வந்து கேட்க, உன் அண்ணியோட செயினை காணாமா, அதை ராஜிமா தான் எடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு குற்றவாளி மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க உங்க அண்ணி அப்படின்னு சொல்ல, அண்ணி செயினை காணோன்னா எதுக்கு ராஜிமாட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல அண்ணி அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க, எடுத்தவங்க கிட்ட தானே கேட்க முடியும் சண்மதி அப்படின்னு கேட்க, நம்ம வீட்டு ஆளுங்களை தவிர ராஜிமா தான் வெளியாளாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள சந்தேகப்படாதீங்க, அவங்க அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்ல, என்ன எல்லாரும் ராஜிமா ராஜிமான்னு அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போது நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஊ மேலே நம்பிக்கை இல்லைங்கிறத விட அவங்க மேலே நம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்குது பவானி, ராஜிமா கண்டிப்பாக செயின் எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சண்மதி அம்மா சொல்லிட்டு இருக்க, நான் லோக்கல்ல இருந்து செயின் எடுத்து வச்சதுக்கப்புறமா காஃபி கொடுக்கறதுக்காக என் ரூமுக்கு வந்தது இவங்க மட்டும்தான். இவங்க வரும்போது ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே இருந்த செயின் இவங்க போகும்போது இல்லைன்னா அப்போது இவங்க தானே எடுத்திருக்கணும் அப்படின்னு பவானி கேட்டுட்டு இருக்க, நான் எடுக்கலமாங்கிறாங்க ராஜி. அப்போ நீங்கள் எடுக்கலைன்னா நான் எடுத்துட்டேனா, ஒழுங்காக எடுத்த மாதிரி என் செயினை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, அதை விட்டுட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி நடித்து என்னை ஏமாத்துனீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற.
இப்போ நீங்கள் தான் செயின் எடுத்திருக்கீங்கன்னு உண்மையை ஒத்துக்க போகிறீங்களா இல்லையா? இல்லைன்னா நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன் அப்படின்னு பவானி சொல்லிட்டு இருக்க, அண்ணி அதான் ராஜிமா செயின் எடுக்கலன்னு சொல்கிறாங்களே, நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு அவங்கள போலீஸ் அது இதுன்னு மிரட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சண்மதி சொல்ல, எனக்கு நல்லா தெரியும் சண்மதி, இவங்க தான் அந்த செயின் எடுத்திருப்பாங்க, இவங்ககிட்ட பொறுமையாக கேட்டால் உண்மை வெளியே வராதுன்னு நினைக்கிறேன், இரு நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன், அப்போ தான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் செஞ்ச தப்பாக ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, பவானி என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படிங்கிறாங்க சண்மதியோட அம்மா. நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க அண்ணிங்கிறாங்க பவானியை சண்மதி. உங்களையெல்லாம் இப்படியே விட்டால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு பவானி போலீஸ்க்கு கால் பண்ண, கரெக்டாக அந்த டைமில் பவானியோட குழந்தை கொண்டு வந்து டெடி பேருக்கு எப்படி இருக்குது இந்த செயின் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கேட்க, பவானி என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அப்படியே வாயடைச்சு போயிடறாங்க. ஏன் அண்ணி இந்த செயின் தான் காணும்னு சொன்னீங்களா அப்படின்னு சண்மதி கேட்க, ஆமாங்கிறாங்க பவானி. ஏன் அண்ணி என்னெல்லாம் பேசுனீங்க, கொஞ்சம் கூட யோசிக்காம ராஜிமாவை என்னென்னமோ சொல்றீங்க, திருடி அது இதுன்னு, கொஞ்சம் கூட பெரியவங்கங்கிற மரியாதையே இல்லாமல் நீங்கள் பேசுனதுக்கு ராஜிமா கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்ல, அச்சோ அதெல்லாம் வேண்டாமாங்கிறாங்க ராஜி. இல்லை ராஜிமா நீங்கள் சும்மா இருங்க, அண்ணி நீங்கள் முதல்ல மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு பவானி அங்கேருந்து போயிடுறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.